குடும்ப குடும்ப பொறுப்பில் இருக்கும்போது எவ்வளோ கஷ்டம் நஷ்டம் லாபம் நஷ்டம் நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும். இருந்தாலுமே இப்போ என்ன நினைப்போம் மனசுக்குள்ளே, அந்த பள்ளிக்கூடத்து வாழ்க்கையே பரவாயில்ல போலது, அந்த வாழ்க்கை திருப்பி
கண்டிப்பா.
கண்டிப்பாங்க சார்.
வருமா அப்படின்னு நினைப்போம்.
உண்மையே அதுதான். கண்டிப்பா நிறைய நாங்களாம் நினைக்கிறோம் சார்.
நான் நினைக்கவே இல்லை சார், அதிலே தான் இருந்துக்கிறேன்.
அப்போ நினைப்போம் உண்மை.
சாப்பிடுது பாரு இந்த பிள்ளை, மானாட்டமா சாப்பிடுது.
அதனால அதுக்காக தான் இந்த சந்திப்பு நிகழ்ச்சின்றதை வைக்கிறாங்க,
இருங்கம்மா, மேகலா.
சின்ன பிள்ளைங்கன்னா அப்படிதான் இருக்கும்.
நிறைய இடத்துல வைக்கிறாங்க.
அம்மா அம்மா வந்தானே போக சொல்லு.
இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ நான்லாம் என்ன என்னை பொறுத்தவரைக்கும் என்னுடைய ஆசிரியர்களுக்கு எல்லாருக்குமே அந்த ஆசிரியர் தினத்தன்று போய் அவங்கள ஆசீர்வாதம் வாங்குறது என்னுடைய பழக்கம்.
வருவாங்க வருவாங்க.
தூரம் இருந்தாலும் நான் என்ன பண்ணுவேன், வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும், அவர் எனக்கு வழிகாட்டினதெல்லாம் நான் நினைவு கூறுவேன். அப்போ அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா அவங்க இப்போ வந்து வயது மூப்பு அடிப்படையில் இருப்பாங்க. இப்போ நம்மளை நினச்சி பார்க்குறதுக்கும் ஒரு ஆள் இருக்கே அப்படின்ற ஒரு தைரியம் அவங்களுக்கு கிடைக்கும். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா, இப்போ கள்ளக்குறிச்சியில் அறுபது வயசு முடிந்தவர்கள் எல்லாருமே அங்கே படித்தவங்க, எப்பப்போ படிச்சிருப்பாங்க.
இந்தாடா, இப்படி வாடா.
ஆனால் அறுபது வயசு முடிந்தவர்களெல்லாம் ஒரு நூற்றி இருபது பேர், அவங்க ஹஸ்பண்டு ஒய்ஃபு ரெண்டு பேருமே வந்து அறுபதாவது திருமணத்தை அங்கே வந்து மாலை மாற்றி சிறப்பாக கொண்டாடினாங்க. அதெல்லாம் எதுக்குன்னா ஒரு மனமகிழ்ச்சி. அப்போ வந்து நீ என்ன பண்ணுற, நீ என்ன பண்ணுற, உன் பசங்க என்ன பண்ணுறாங்க, அப்போ நம்ம சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இப்போ நிறைய பேர் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போச்சு. இப்போ தொடர்பு எண் இல்லாமல் போயிடுச்சு.
கிடைக்காமலே
இப்போ தொடர்பு எண் இருக்கும்போது இப்போ தொடர்பு கிடைச்ச உடனே நானே என்ன பண்ணுவேன், சுசிலாவுக்கு ஃபோன் பண்ணுவேன், மேகலாவுக்கு ஃபோன் பண்ணுவேன், கிருஷ்ணமூர்த்திக்கு ஃபோன் பண்ணுவேன். கிருஷ்ணமூர்த்திக்கு அடிபட்ட உடனே என்னால் வர <laughs>
எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டேங்குது சார். உனக்கு தான் சதா போனே பண்ணிருக்கு சார்.
கிருஷ்ணமூர்த்திக்கு அடிபட்ட உடனே என்னால், ஏன்னா எனக்கு எனக்கு இயல்பாக அந்த எண்ணம் வந்து பார்த்துட்டு போகணுன்னு அதுக்காக ஒரு வாட்டி வந்தேன். அப்படி இருக்கும்போது நமக்கு கற்பித்த ஆசிரியர்களை நினைவு கூறுவது சார்பாகத்தான் இந்த விழா எடுக்கிறோம். அடுத்து நாம் படித்த பள்ளிக்கூடத்தில் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு இந்த பள்ளிக்கூடத்தை நம்ம உருவாக்கணும். ஆனால் இன்றைக்கி அந்த பள்ளிக்கூடம் நம்ம கண் முன்னாடியே ஒரு பாழடைந்த கட்டடமே இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
அழுக வருது.
ஆ ஆமாம். அதுக்கடுத்து இந்த கட்டடம்லாம் எப்படி கட்டணுன்றது உங்களுக்கு தெரியும்.
பிஸ்கட் எங்க
இப்போ இருக்க மாணவர்களுக்கு தெரியாது, இப்போ இருக்கிற சந்ததிக்கு அது தெரியாது. அவங்களாம் தெரிஞ்சுக்கணும். பின்னாடி அது ஏன்னா இப்போ கவர்மெண்ட்டில் எதுவும் பள்ளிக்கூடத்துக்கான வசதி வாய்ப்புகள் நிறைய செய்
சார், அப்படியே அந்த அந்த பக்கமாக இருந்து இப்படி பார்த்த மாதிரியே பேசுங்க.
நிறைய வாய்ப்புகளை செய்கிற மாதிரி தெரியல. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ எஸ்எம்சின்னு ஒன்று ஆரம்பித்து அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் எதாவது வாங்கி பண்ண சொல்கிறாங்க. நிறைய ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போன நண்பர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஸ்மார்ட் ஸ்கூலை ஆரம்பிக்கிறாங்க, டிவி வாங்கி கொடுக்குறாங்க, சேர் வாங்கி கொடுக்குறாங்க. நான் படித்த பள்ளிக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி அப்படிங்கும்போது அந்த பள்ளிக்கூடத்தில் கம்மாபுரம் பக்கத்தில் டெத்துக்கு எந்த செலவும் பண்ண மாட்டாங்க யாருமே. நம்மளாம் இங்கே வாக்கேஜ் எடுக்கிறோம், அது எதுவுமே பண்ண மாட்டாங்க. அந்த பணத்தை அப்படியே சேர்த்து பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்துருவாங்க. காரியமும் சரி, இறப்பு அன்னைக்கும் சரி. இறப்பு அன்னைக்கு அவங்க குடும்பத்தில் செலவு பண்ணுவாங்க. மற்றவங்க செய்கிற நம்ம அந்த காரியத்துக்கு அது இதெல்லாம் செய்கிறோம்ல, அந்த தொகையெல்லாம் சேர்த்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்து இன்றைக்கி அங்கே பள்ளிக்கூடம் ஏ ஒன் பள்ளிக்கூடமாக இருக்குது. அந்தமாரி ஒரு சூழ்நிலையில் நமக்கு கற்பித்த ஆசிரியர்கள்லாம் சந்திக்கணும். இப்போ நான் சந்திக்கிறேன்னா உன்னை சந்திக்கும் போது எல்லாரையும் தெரிஞ்சுக்கிறேன், ஒரு தொடர்பு உண்டாகும். நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. அது.